அன்பார்ந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக உங்களுடைய செலவு இப்போ குறைய போகுது. தேவையில்லாத விரைய செலவுகள் குறைய போகுது. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனையிலிருந்து வெளியே வர போகிறீங்க. யாரெல்லாம் உங்களை சீண்டி பார்த்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை மேலே இருக்கிறவங்களை கீழே இழுத்து போட்டாங்களோ, அவங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நல்ல உயர்ந்த நிலையில் இருந்தீங்க. கண்ணுப்பட்டதா இல்லை எதுவும் சூழ்ச்சி ஏற்பட்டதான்னு தெரில, உங்களை ஒரு அடிமட்ட ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் ஒரு முப்பது வருஷ உழைப்பை மூணே மாதத்தில் முடிச்சிட்டாங்க அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் சில ரிஷபராசி என்பவர்களுக்கு மூணு மாதத்தில் முடிச்சிட்டாங்க, சில ரிஷபராசி என்பவர்களுக்கு மூணு வருஷத்தில் முடிச்சிட்டாங்க. என்னுடைய உழைப்பு, என்னுடைய கடின உழைப்பை டோட்டலாக லாக் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கவலைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதம் தான் இந்த மாதம்.